நமக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் எடுத்த படம் 4 கோடி ரூபாயில் எடுக்கப்பட்டு 9 கோடி ரூபாயில் முடிக்கப்பட்டு அந்த படம் வந்து ரிலீஸ் ஆக முடியாமல் ஓடிடி நம்பி எடுக்கப்பட்ட படம். ஒரு நைட் எஃபெக்டில் ஒரு காட்டுக்குள்ளே ஒரு கேரக்டரை கூட்டு வர்றாங்க. அந்த படத்தில் அந்த போர்ஷன் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் இருக்குது. நைட் எஃபெக்டில் நீங்கள் காட்டில் எடுக்கிறீங்க, அதுக்கு வந்து ஒரு ரியலாகவே ஒரு காட்டுக்குள்ளே போய் எத்தனை அப்படிங்கும் போது சமீபத்தில் கூட நடிகர் பண்ண கேரவன் அட்ராசிட்டிலாம் கூட பயங்கரமாக பேசினோம்.
ஆமாம், லிஃப்ட்டு கொஞ்சம் ஸ்லோவாக போயிடுச்சுன்னு இறங்கி போனதெல்லாம் பார்த்தேன்னா.
அது மாதிரிலாம் வந்து டபுள் டோருக்கு கேரவன் இருக்குது, சிங்கிள் டோர் கேரவன் இருக்குது.
சார் வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் பல முறை சங்கர் சாரை பற்றி சொல்லியிருக்கீங்க. அவர் வந்து வெளியிலேருந்து என்னென்ன ஃபீட்பேக்லாம் வருதோ அதில் கேட்டு அவர் மாற்றிக்கிட்டாருன்னா ஒரு மிகப்பெரிய இயக்குனர், அவர்கிட்ட டேலண்டட் இருக்குது அப்படின்ட்டு. சமீபத்தில் வந்து ஒரு நியூஸ் வந்தது, அஜித்துக்கு படம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு மெசேஜ் பண்ணார் அப்படிங்கிறது. Ajith அக்செப்ட் பண்ணாரா, என்ன ஆச்சு அது?
இல்லை, அது தனிப்பட்ட விஷயம், ரெண்டு பேருக்குள்ள நடந்திருக்கு. ஒரு மெசேஜ் போட்டிருக்காரு, எதுக்காக போட்டிருக்காரு? படம் பண்ணுறதுக்காக போட்டாரா இல்லை வேறு எதுவும் பேசுறதுக்காக போட்டாரான்னு தெரியல. ஆனால் ரிப்ளை வரல அப்படிங்கிறாரு, அது கன்வே ஆகலைங்கிறாங்க. கண்டிப்பாக அஜித்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான நபர் கிடையாது. சாதாரண ஒரு காமனாக இருக்கக்கூடிய நபர்கள் மெசேஜ் போட்டாலே கண்டிப்பாக அவர் அப்போ எடுக்கலன்னா கூட திருப்பி பண்ணியிருப்பார். நம்ம பேசிகிட்டு இருக்க நேரத்தில் கண்டிப்பாக மேனேஜரை வச்சு கண்டிப்பாக பேசியிருப்பார்.
எது திடீர்னு இதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறதா இருந்ததெல்லாம் சொல்கிறாங்க, உண்மைதானே அது?
முன்னாடி ஆரம்பத்தில் இருந்தது ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறதாக ஒரு ஒரு ப்ராசஸ்லாம் நடந்தது. பட் அது கதை வாங்கல, அதுக்கு முன்னாடி நின்று போச்சு படம். ஏன்னா Ajith வந்து சங்கரை பொறுத்த வரைக்கும் பல்காக டேட் கேட்பார், நிறையா டேட், ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு மேலே உட்கார முடியாது. Ajith மாதிரியான ஒரு பெரிய நடிகரை வச்சு ஒரு பல்கான டேட்டை லாக் பண்ண முடியாதுல்ல, அதனால அவங்க பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை போயிடுச்சு. அது
ஃப்யூச்சரில் இவங்க ரெண்டு பேர் பண்ணுவாங்களா? ஏன்னா Ajith சார் சொன்னாருமே, உங்கள் ஸ்டைல் வேறு சார், என் ஸ்டைல் வேறு சார் அப்படின்ற மாதிரி.
இல்லை, ஃப்யூச்சரில் என்ன பண்ணுறாங்கங்கிறது தெரியல. ஏன்னா இவர் லைனப் வந்து விஷ்ணுவர்தன் வரிசையாக வச்சிருக்காரு. அப்படிங்கும்போது அவரும் வந்து வேல்பாரி அந்த மாதிரி பெரிய பெரிய ப்ராஜெக்டில் இருக்கிறார். ஃப்யூச்சரில் கூட பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போதைக்கு இல்லை.
இப்போதைக்கு இல்லை. இப்போ எப்படி சார் indian 3 வந்து டேக் ஓவர் ஆகுமா? அது என்னதான் வருது? அது
இல்லை, டேக் ஓவர் பண்ணிடுவாங்க. ஏன்னா வந்து ஒன்றும் இல்லை, ஒரு 20% தான் பேலன்ஸ் இருக்குது. அதில் அதை எடுத்து ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா படம் ரிலீஸ் ஆயிரும். அதனால் அந்த படத்தை சிக்கல் இருக்காது. கமல் வந்து ஒத்துக்கிட்டார், படம் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டார். இப்போ அதை ஆரம்பிக்க போகிறாங்க.
படத்தை வந்து எல்லாருக்குமே சேலரிலாம் தரணும், அதில் சேலரி கொடுக்குற அளவுக்கு நிறுவனத்துக்கிட்ட இப்போ பணம் இருக்குதா? அதுதான் கேட்டேன்.
இல்லை, அது என்ன இப்போ வரக்கூடிய தகவல்னா சங்கரே அந்த அண்டர்டேக் பண்ணி பண்ணுறதாக சொல்கிறாங்க. அவரே எடுத்துட்டு அண்டர்டேக் பண்ணிட்டு அதை அப்படி டேரெக்டாக ஓடிடியே ரிலீஸ் பண்ணிடுவோம், அது சங்கர் கமல் ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறதாக ஒரு தகவல் வருது. பட் அது வந்து எந்த அளவுக்கு சாத்தியம், அது கன்ஃபார்ம் ஆகுமாங்கிறது தெரியல.
ஏன்னா அவங்க ஏற்கனவே ஓடிடியில் வரப்போகுதுன்னு சொன்னோடனே பயங்கரமாக கோவப்பட்டு அது எப்படி என் படம் ஓடிடியில் வரலான்னு சண்டைலாம் போட்டாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ்லாம் இருக்குல்ல.
எல்லாருக்கும் உள்ள ஆதங்கம் தான். ஆனால் வந்து தேட்டரில் அந்த படம் ரெண்டு என்ன நிலைமை நடந்துச்சுன்னு தெரியுமே, அது வந்து போகுமா இல்லையா? அதனால் வர அளவுக்கு லாபம் ஓடிடியில் கொடுத்தா. ஆனால் ஓடிடியோடைய நிலைமையும் இன்றைக்கி வேறு மாதிரி இருக்குது. ஓடிடியை பொறுத்த வரைக்கும் ஷேர் பைசஸ் எல்லாம் படத்தை கொடுங்க, போடுறோம், போடணுன்னா காசு வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி அவங்க அந்த நிலைமைக்கு வந்துட்டாங்க. பெரிய பெரிய படங்களே கூட இன்றைக்கி சேல்ஸ் ஆகாமல் கிடக்கு. கிட்டத்தட்ட ஓடிடியை நம்பி எடுத்து தெருவுக்கு வந்துட்டாங்க நிறையா தயாரிப்பாளர்.
ஓடிடி வந்து ரொம்ப சுதாரிச்சிட்டான். நீ வந்து என்ன படமாக இருந்தாலும் சரி, பெரிய படத்தில் தவிர பெரிய படத்துக்குமே என்ன சொல்கிறான்னா, ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் அட்வான்ஸ் கொடுக்குறேன், படத்தை ஸ்ட்ரீமிங் பண்ணுறேன், எவ்வளோ வாட்சிங் ஹவர்ஸ் வந்துச்சோ என்ன அமௌண்ட் வந்துச்சோ அதில் உனக்கு ஷேர் கொடுக்குறேன், அவ்வளோதான்.
ம் ம் அது யூடியூப்லேயே ரிலீஸ் பண்ணிடலாமா? அதில் ஒரு ஷேர் வந்துடும் நமக்கு தெரியும் மட்டும்.
அந்த மாதிரி தான் கொண்டு வந்தான். யூடியூபே கொஞ்ச நாள் அந்த மாதிரியான முயற்சியில் எடுக்க போகிறான். யூடியூபே அந்த ஒரு பிளான் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஓடிடி பிளாட்ஃபார்ம் மாதிரி யூடியூப்பும் அந்த மாதிரி படங்களை ஸ்ட்ரீமிங் பண்ணுறக்கூடிய ஒரு வேலையை செய்ய போகுது அப்படிங்கிற ஒரு தகவலும் வருது. பட் அதனால் ஓடிடி நம்பி படம் எடுத்த தயாரிப்பாளர்கள், ஓடிடி நம்பி சம்பளம் வாங்கின நடிகர்கள் சேஃப்டியாக இருக்காங்க. ஓடிடி நம்பி படம் எடுத்த தயாரிப்பாளர் தான் இன்றைக்கி பெரிய சிக்கலில் மாட்டிருக்காங்க. ஏகப்பட்ட படம் மாட்டிருக்கு, பெரிய பெரிய படங்கள் மாட்டிருக்கு, பெரிய பெரிய தயாரிப்பாளர்கள்லாம் வந்து சிக்கலில் மாட்டிருக்காங்க. சமீபத்தில் கூட நமக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் எடுத்த படம் 4 கோடி ரூபாயில் எடுக்கப்பட்டு 9 கோடி ரூபாயில் முடிக்கப்பட்டு அந்த படம் வந்து ரிலீஸ் ஆக முடியாமல் ஓடிடி நம்பி எடுக்கப்பட்ட படம் தான். 5 கோடி ரூபா கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி போட்டு 5 கோடிக்கு வட்டி கட்டிக்கிட்டு இருக்காரு 1.5 வருஷமாக. இந்த மாதிரி கதைகள் வந்து நிறையா, 1 2 இல்லை, நிறைய படங்கள் இந்த மாதிரி சிக்கல் இருக்குது. ஓடிடி வந்து ரொம்ப இப்போ வந்து இதாயிருச்சு. இப்போ அதனால் நடிகர்கள், சில நடிகர்கள், தெளிவான நடிகர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஷேர் பேசிஸில் வந்துட்டாங்க.
ம் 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 ம்
எனக்கு குறிப்பிட்ட அட்வான்ஸை கொடுங்க, சேர்ந்து படம் பண்ணுவோம், பிஸ்னஸ் பண்ணிட்டு எனக்கு வர ஷேரை கொடுங்க அப்படின்னு ஒரு ஆரோக்கியமான விஷயத்தை இப்போ இருக்கக்கூடிய இளம் நடிகர்கள் சிலர் முன்னெடுத்திருக்காங்க. சிவகார்த்திகேயன், சிம்பு, அந்த மாதிரியான நடிகர்கள்லாம் முன்னெடுத்து அந்த வேலையை பண்ணுறாங்க. அது உண்மையில ஒரு ஆரோக்கியமான விஷயம். வெற்றியோ தோல்வியோ ஆளுக்கு 2 பேரும் ஷேர் பண்ணிக்கலாம்ல.
நீங்கள் சொல்லும் போது என்னன்னா, தயாரிக்கிற நிறுவனங்கள் வந்து கம்மியாயிட்டாங்க, அதிகமான பட்ஜெட்டை செலவு பண்ணி எடுத்துட்டு அதனால இந்த முடிவுக்கு வந்துட்டாங்களோ, நடிகர்களே புரிஞ்சுக்கிட்டாங்க போல இருக்குல்ல.
ஏன் தயாரிப்பு நிறுவனம் எடுத்தோன்னா சூப்பர் குட்டாக இருக்கட்டும், சத்யஜோதியாக இருக்கட்டும், எந்த தயாரிப்பு நிறுவனமே படம் பண்ணுறதில்லை இப்போ. என்னென்னா அவங்கெல்லாம் வந்து ஒரு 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 முந்தையெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு டேரக்டர்கிட்ட கதை கேட்பான். கதை சொன்னோன்னே இந்த படத்தை எவ்வளோ நாளில் முடிப்பீங்க அப்படின்னு கேட்பாங்க. 40 நாள், அதிகபட்சமாக 40 நாள், அதிகபட்சம் பெரிய பட்ஜெட் பண்ணால் 60 நாள், 3 ஷெட்யூல், ஒரு ஷெட்யூல் 20 நாள், 3 ஷெட்யூல் 60 நாள். அப்போ ப்ரொடியூசர் கேட்பார், பட்ஜெட் கொடுங்கன்னு கேட்பார். இவர் டேரக்டர் என்ன பண்ணுவார்னா, ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜரை கூப்பிட்டு இந்த சீன்லாம் இங்கே எடுக்க போகிறோம், இதுக்கு எவ்வளோ பட்ஜெட் வேணும்னு கொடுப்பாங்க. அந்த பட்ஜெட்டை வாங்கி பார்த்துட்டு இதெல்லாம் குறைக்க முடியுமா, இதெல்லாம் கூட்ட முடியுமா அப்படின்னு கேட்டு டேரக்டர் ஒரு அமௌண்ட் சொல்லுவார், இதுக்குள்ளே முடிச்சிருவீங்களான்னு. ஓகேன்னு டேரக்டர் ப்ரொடியூசருக்கு தெரியும் இந்த படம் வந்து 60 1 கோடி ரூபாயில முடிக்க முடியாது, இப்போ 1.10ன்னு ப்ரொடியூசர் நினச்சிக்குவார். 1 ரூபாய்க்குள்ளே படத்தை முடிக்கணும்னு அவங்க ஆரம்பிப்பாங்க. எப்படி முன்ன பின்ன போட்டு படத்தை முடிச்சிருவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற டேரக்டர்கிட்ட நீங்கள் படத்தை எத்தனை நாளில் முடிப்பீங்கன்னு கேட்டால் சொல்ல முடியாதுங்கிறாங்க. எத்தனை நாள் நீங்கள் படம் முடிப்பீங்கன்னா அது தெரியாது சார். எவ்வளோ அடி, அப்போல்லாம் அடி கணக்கு. இப்போலாம் வந்து எவ்வளோ நாள் ஷூட்டிங் டேஸ் தானே உங்களுக்கு, எத்தனை நாள், 100 நாள் முடியுமா தெரியாது, 150 நாள் தெரியாது. சரி கதை என்ன சொல்ல, கதை சொல்ல முடியாது. இப்படி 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 நிலைமை இன்னைக்கு டேரக்டரோட நிலைமை வந்துச்சு. அப்கமிங் டேரக்டர் கிடையாது, அப்கமிங் டேரக்டர் கரெக்டாக வர்றாங்க, ஆனால் அதுக்கு பிறகு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. அப்படி ஒரு நிலைமை வந்துச்சு. சமீபத்தில் ஒரு படம் வந்து பார்த்தேன், கிட்டத்தட்ட அந்த படம் வந்து 250 நாளைக்கு மேலே எடுக்கப்பட்ட படம். படம் பேர் வேணாம்னு வச்சுக்கோங்க. ஒரு நைட் எஃபெக்டில் ஒரு காட்டுக்குள்ளே ஒரு கேரக்டரை கூட்டு வர்றாங்க. அந்த படத்தில் அந்த போர்ஷன் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் இருக்குது.
நைட் எஃபெக்டில் நீங்கள் காட்டில் எடுக்கிறீங்க, அதுக்கு வந்து ஒரு ரியலாகவே ஒரு காட்டுக்குள்ளே போய் இத்தனை ஜென்ரேட்டரு, இத்தனை யூனிட்டு, இத்தனை கேரவேன்லாம் போய் அந்த போர்ஷனை மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 30 நாள் எடுத்துருக்கீங்க. நைட் எஃபெக்டில் காட்டுக்குள்ளே வர்றதுல என்ன தெரிய போகுது? எல்லா பகுதியும் இருட்டாக தான் இருக்கும். அதே மாதிரி படத்தை எடுத்துகிட்டு வந்து பார்க்குறது நல்லா இல்லைன்னா அப்படியே இந்த போர்ஷன் தூக்கி வை, தனியாக வை, திருப்பி ரீஷூட் பண்ணு அப்படிங்கிற வேலைகள்லாம் இன்றைக்கி தயாரிப்பாளர் ஒருத்தர் இருக்கிறாரு, நமக்கு சம்பளம் கொடுக்குறாரு, அவருக்கு தான் காசு போடுறாரு, அவர் தான் முதலாளி அப்படிங்கிற இதே இன்னைக்கு மறந்து போச்சு. இன்னைக்கு வரைக்கும் பாரதி ராஜா வந்து ராஜ்கண்ணுவை முதலாளின்னு தான் சொல்கிறார். எம்ஜிஆர் கடைசி முதலமைச்சரான பிறகும் கூட வாகினி ஸ்டுடியோ ஓனரை வந்து முதலாளி தான் கூப்பிட்டார். ஏன்னா உண்மையிலேயே பணம் போடுறது அவங்க தான். நான் ஒரு டேரக்டர்னா நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன், என் மனசில் தோணுனதெல்லாம் சொல்கிறேன் கதையை, அதை நம்பி நீங்கள் பணம் போடுறீங்கல்ல, அதுக்கு வேல்யூ இருக்குல்ல. இவர் உங்களுக்கு வந்து உங்கள் கதை மட்டும் தான் போகும், சரி எடுக்கலன்னா அவருக்கு பணமும் சேர்ந்துல போகும். நீங்கள் அதெல்லாம் நினச்சி பார்க்காம சில தயாரிப்பாளர்கள் செய்கிற அட்ராசிட்டினால, சில நடிகர்களும் செய்கிற அட்ராசிட்டினால தயாரிப்பாளர் யாரும் படம் எடுக்கிறதுக்கு முன் வர்றதில்லை. இப்போ சமீபத்தில் எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய எல்லா பெரிய படத்தையும் பார்த்தீங்கன்னா வெளி மாநில தயாரிப்பாளர் தான் வர்றாங்க. இங்கே இருக்கக்கூடிய சில புது தயாரிப்பாளர் தான் பண்ணுறாங்க வழியே பாரம்பரியமாக படம் பண்ணக்கூடிய தயாரிப்பாளர் எல்லாமே நிப்பாட்டாங்க. சூப்பர் குட்டில் ரொம்ப நாள் கழிச்சு தான் இப்போ ஒரு படம் எடுத்துட்டு இருக்காங்க. சூப்பர் குட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான புதுமுகங்களை உருவாக்கியது. டைரக்டரு, கேமராமேனு, டெக்னீஷியனு, எப்படி புது புது ஆட்களை உருவாக்கியிருக்காங்க. நிறையா பேர் இன்றைக்கி சினிமா இண்டஸ்ட்ரியில் பாதி பேர் சூப்பர் குட்டால் உருவாக்கப்பட்டவங்க தான். அன்றைக்கி வந்து தயாரிப்பாளர் கையில் சினிமா இருந்துச்சு, இன்றைக்கி டைரக்டர் கையிலையும் ஹீரோ கையிலையும் போயிடுச்சு. அப்படிங்கும் போது படம் எடுக்கக்கூடிய தயாரிப்பாளர் குறைஞ்சிக்கிட்டே வர்றாங்க.
இப்போ அதெல்லாம் தாண்டி ரஜினி அந்த மாதிரி ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ப்ரொடியூசருக்கு அந்த ரெஸ்பெக்ட் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களே.
இல்லை, அவங்களும் அந்த கேட்டகரி உள்ளவங்க. நீங்கள் இப்போ உள்ள நடிகர் சொல்கிற அவர்லாம் வந்து எப்படின்னா சொன்னால் சொன்ன நேரம் 6 மணினா 6 மணி, காலை 6 9 மணி ஃபர்ஸ்ட் ஷாட்னா 9 மணிக்கு 8 மணிக்கு வந்து நிற்பார். அன்னைக்கு தொழிலாக பார்க்குறாங்க. அதனால தான் அவர் சூப்பர் ஸ்டாராக இருக்கிறார். அவர் படமே இருந்தால் கூட நான் 10 மணிக்கு போகிறேன், 9 மணிக்கு போகிறாங்க கிடையாது. 9 மணிக்கு ஃபர்ஸ்ட் ஷாட்னா 7 மணிக்கு நான் வந்தால் தான் மேக்கப் போட்டு 8 மணிக்கு நான் போய் நிற்க முடியும் அப்படிங்கிறது கரெக்டாக தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அதுக்கு நிறைய சம்பவங்கள் சொல்லலாம். பாபா படம் வந்து நம்ம நார்த் மெட்ராஸில் ஒரு கோயில், அந்த கோயில் பேர், ஆமாம், நார்த் மெட்ராஸில் ஒரு கோயில். அந்த கோயிலில் ஷூட்டிங் நடக்குது. கொத்தவால் சாவடி மாதிரியான ஏரியாவில். இவர் காரில் போகிறாரு, அந்த ஏரியாவுக்குள்ளே போக முடியல. இவர் தான் அந்த படத்தோட ப்ரொடியூசர். பாபாவுக்கு, பாபா படத்துக்கு இவர் தான் ப்ரொடியூசர். இவர் அரை மணி நேரம் முன்ன பின்ன போனால் என்ன இருப்பது, போய் டக்குன்னு அந்த இடத்துல கார் போக முடியாத டூ வீலர் இறங்கி அங்கிருந்து யாரும் லிஃப்ட்டுக்கு எடுக்க போய் இறங்கினாராம். இறங்கி ஷூட்டிங் போயிருக்கார். ஏன்னா நம்மளால் ஒரு யூனிட்டில் மற்றவங்க நிற்கக்கூடாது, மற்ற காம்பினேஷன் ஸ்டார்ட்டாக இருக்கும், மற்ற ஆர்டிஸ்ட் மேக்கப் போட்டு உட்காந்துருப்பார், பாரு அவர் படம்னால லேட்டாக வர்றாரு அப்படின்னு சொல்லக்கூடாது இல்லையா? அதெல்லாம் கரெக்டாக பார்க்குறாங்க. கமல் பண்ணுறாருன்னா கமல் அந்த சொன்ன டேட்டுக்கு வருவார், கரெக்டாக போவார், நடிச்சு கொடுத்துட்டு போயிடுவார். இதெல்லாம் அந்த நடிகர்கள் பண்ணுறாங்க. விஜயகாந்த் இருந்தாருன்னா எத்தனையோ பேர் விஜயகாந்தை வச்சு இது வரைக்கும் படம் எடுத்த நஷ்டமான தயாரிப்பாளரே கிடையாது.
அவங்களாம் அன்றைக்கி தூக்கி இருந்த ராமராஜனை வச்சு முதல் முதல்ல படம் எடுத்து அழகப்பன்கிறவர் என்ன பண்ணுறாரு, ஒரு படம் எடுக்கிறாரு. அந்த படம் வந்து ஹிட்டு. ராமராஜன் பெரிய ஹீரோ ஆயிட்டார், கரகாட்டக்காரன்லாம் பண்ணி ஹீரோ ஆயிட்டார். ஆனால் அழகப்பன் அதுக்கு ஒரு சொந்த படம் எடுத்து கடன் ஆயிட்டார். ஆனால் ராமராஜன் போய் கேட்குறாரு, இந்த மாதிரி நான் வந்து ஒரு படம் பண்ணுறேன், டேட்டு மட்டும் கொடுங்க. இவர் கடனில் இருக்கிறாரு, படம் பண்ணுறது காசு இல்லை. ராமராஜன் என்ன சொல்கிறாரு, எனக்கு மொத்தமாக டேட் தர முடியாது, 5 நாள் 5 நாள் 10 நாள் தரேன், மாதத்தில் ஒரு 5 நாள், அப்புறம் ஒரு 5 நாள் அப்படின்னு ஒரு 30 நாள் தரேன், படத்தை முடிச்சிருவீங்களா அப்படின்னு கேட்டுட்டு ஒரு பேப்பரில் எழுதி கொடுத்துட்டாரு. அதை வச்சு தான் ஃபைனான்ஸ் வாங்கி எடுக்கப்பட்டு அந்த படம் ஓடி கடன் அடைச்சி செட்டில் ஆனாங்க. அப்படி நடிகர்களும் இருந்தாங்க அன்னைக்குள்ள காலகட்டங்கள் வேறு. அன்றைக்கி டைரக்டர், நடிகர்கள், தயாரிப்பாளர்லாம் ஒரு யூனிட்டாக இருப்பாங்க. இன்றைக்கி அது இல்லையே. இன்றைக்கி வந்து தயாரிப்பாளர் ஒருத்தர் கிடைச்சா போதும், ஒரே படத்தில் வாங்கி ஆளை காலி பண்ணி அந்த முடிவில் தான் இருக்காங்க.
Ajith கூட வந்து பார்த்தீங்கன்னா சத்யஜோதிக்கு ஒரு படம் கொடுத்துட்டு சரியா போகணும், உடனே சத்யஜோதிக்கு ரெண்டாவது படம் கொடுத்து அதை காம்பன்சேட் பண்றாருல. அதுக்காக
அதனால தான் அவங்க இன்றைக்கி உச்சத்தில் இருக்கிறாங்க. தயாரிப்பாளரை மதித்ததுனால், தயாரிப்பாளருடைய வழியை உணர்ந்ததுனால தான் இன்றைக்கி உச்சத்தில் இருக்கிறாங்க. தயாரிப்பாளர் அழித்த டைரக்டர் ஹீரோலாம் ஒரு படம் ரெண்டு படத்தோட போயிடுறாங்கல்ல, நிற்க முடியல. யார் அவங்க லாங் ஸ்டாண்டிங் நிற்கிறாங்க? ஒரு மனிதன் சினிமாவாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், ஒரு பெரிய உச்சத்துக்கு வர்றாருன்னா பேசிக்காக ஒரு கட்டச்சி இருக்கும், ஒரு மரியாதை இருக்கும், ஒரு உழைப்பு இருக்கும். நீங்கள் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அப்படின்னா அவரை வச்சு படம் பண்ண எந்த தயாரிப்பாளர் நஷ்டமானதில்லை. விஜயகாந்தை கொண்டாடினாங்கன்னா எந்த தயாரிப்பாளர் நஷ்டமானாலும் அடுத்த படங்கள் கொடுத்து அவங்கள காப்பாற்றி தூக்கிடுவாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி சத்யஜோதி படம் கொடுத்தார் Ajith. அதனால அவங்களுடைய இதுலேயே இவங்க ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய ஆட்கள் பணம் வந்தால் போதும். அது சில டேரக்டர்ஸ்லாம் ரொம்ப 150 நாள், 200 நாள், 300 நாள் பண்ணுறாங்க. பன்னீர் புஷ்பங்கள்னு ஒரு படம், பாரதி வாசுன்னு சொல்லிட்டு சந்தான பாரதியும் வாசும் சேர்ந்து எடுக்கிறாங்க. அந்த படம் வந்து பாட்டெலாம் கேட்டிருப்பீங்க, பூந்தளிர் ஆட பாட்டெலாம் பயங்கர ஹிட்டு.
நம்ம பாட்டு சூப்பர் டூப்பர் ஹிட்டு.
சுரேஷ் அண்ணு புது நடிகை சுரேஷும் புதுசு
ஆமாம், அவங்களும் புதுசாக இருப்பாங்க, இவங்க ரெண்டு பேருமே பார்க்க ட்ரை பண்ணுவாங்க.
பிரதாப் போத்தன் ஒரு வாத்தியார் கேரக்டர் பண்ணியிருப்பார்.
ஆமாம்,
இந்த படம் முழுக்க முழுக்க ஊட்டியில் ஒரு ஸ்கூல் பேக் ட்ராப்பில் எடுக்கப்பட்ட படம். ஊட்டியில் நீங்கள் ஃபர்ஸ்ட் ஷாட் வந்து குறைந்தபட்சம் 9 மணி 10 மணிக்கு தான் வைக்க முடியும்
குளிர் ஜாஸ்தி.
இருக்கும். அதே மாதிரி 5 மணிக்கு மேலே எடுக்க முடியாது, லைட்டிங் போயிடும். என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு மெட்டடார் வேனில் ஹீரோ ஹீரோயின்லாம் மேக்கப் போட்டு எங்கெங்கே லொக்கேஷன் இருக்கோ அங்கே நிப்பாட்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்களாம். அப்படி 36 நாள் எடுக்கப்பட்ட படம். அன்றைக்கி மானிட்டர் கிடையாது, 2-3 கேமரா போட கிடையாது, ஃபிலிம்லாம் பண்ணுவாங்க. படத்தை எடுத்துட்டு நீங்கள் சென்னையில் வந்து ப்ராசஸ் பண்ணால் தான் அது படம் வந்திருக்கான்னு தெரியுது. ஜட்ஜ்மெண்ட்லாம் படம் எடுப்பாங்க. அப்படி எடுக்கப்பட்ட படங்கள் 36. இன்றைக்கி எல்லா எக்யூப்மெண்ட்ஸ் வந்துருச்சு, 4 கேமரா போட்டு எடுக்கிறீங்க, ஸ்பாட்டில் எடிட் பண்ணுறீங்க, மானிட்டர் இருக்குது. ஆனால் அப்படி இருந்தும் நீங்கள் டேட் அதிகமாக போயிருக்கு. 350 நாள் படம் எடுக்கிறேன், 200 நாள் படம் எடுக்கிறேன், மினிமம் சின்ன படமாக 120 நாள் குறைஞ்சி எடுக்க முடியாது. அப்போ தயாரிப்பாளருடைய நிலைமை என்ன இருக்குது? இன்றைக்கி முதலாம் வந்து கேரவன், எல்லாருக்கும் கேரவன். ஒரு கேரவனுக்கு குறைஞ்சபட்சம் 5000 ரூபான்னா ஒரு படத்தை சின்ன படமாக இருந்தால் கூட 4 கேரவன் நிற்கிது.
எதுக்கு? எப்போ அந்த அந்த காலத்தில் கேரவன் வச்சு படம் எடுத்தாங்களா?
ம்.
அப்படிங்கும்போது சமீபத்தில் கூட நடிகர் பண்ண கேரவன் அட்ராசிட்டிலாம் கூட பயங்கரமாக பேசினோம்.
ஆமா, லிஃப்ட் கொஞ்சம் ஸ்லோவா போயிடுச்சுன்னு இறங்கி போனதெல்லாம் பார்த்தா.
அது மாதிரிலாம் வந்து டபுள் டோர் கேரவன் இருக்குது, சிங்கிள் டோர் கேரவன் இருக்குது. டபுள் டோர் கேரவன்னா ஒரு கேரவனில் 2 டோர் இருக்கும், அது ஒரு உள்ள பார்ட்டிஷன் இருக்கும், ஒரு பக்கம் ஒரு நடிகர், ஒரு இன்னொரு பக்கம் நடிகர் இருந்திருப்பார். அதெல்லாம் எனக்கு வேணாம், எனக்கு சிங்கிள் டோர் கேரவன் தான் வேணும் அப்படிங்கிற அட்ராசிட்டிலாம் போயிட்டு இருக்கு சினிமாவில்.
ம். ஓகே ஓகே.
சினிமாவே இந்த ஒரு பக்கம் பிஸ்னஸ் குறைஞ்சிட்டே வருது, ஓடிடி வாங்குறது இல்லை, ஸ்டாண்டர்டான பிஸ்னஸ் இல்லை. ஆனால் ஒரு பக்கம் இந்த அட்ராசிட்டியும் கூடிக்கிட்டே போகுது. இது எங்கே போய் சினிமா முடிய போகுதுன்னு தெரில.
அதனால தான் இப்போ இயக்குனர்கள்லாம் கொஞ்சம் புது நடிகர்கள் பின்னாடி போக ஆரம்பிச்சிட்டாங்களோ, அதே மாதிரி நடிகர்களும் புது இயக்குனர்கள் பின்னாடி போக ஆரம்பிச்சிட்டாங்களோ.
புது ஆமாம், இப்போ சிம்பு படம் பண்ணுறாருன்னா சிம்பு வந்து எல்லாமே புதுமுகங்கள் ஹீரோ டேரக்டர் கூட தான் பண்ணுறாரு. இப்போ கண்டென்ட் தான் ஓடுது அப்படிங்கிறத புரிஞ்சிட்டாங்க நடிகர்கள். கண்டென்ட் பேஸ் தான் படம் ஓடும். லப்பர் பந்து ஓடிச்சு, லப்பர் பந்துலேருந்து நடிகரும் கிடையாது. அதுக்கு முன்னாடி நிறையா படங்கள் பண்ணால் கூட தினேஷுக்கு வந்து இன்னைக்கு கெத்து தினேஷ் தான் மாறி இருக்காரு. அட்டக்கத்தி தினேஷ் கெத்து தினேஷாக மாறி இருக்காரு. ஹரிஷ் கல்யாண், மணிகண்டன் எல்லாருக்குமே வந்து உங்களுக்கு புதுசாக பார்க்குறேன். இப்போ வந்த நம்மளுடைய பிரதீப் ரங்கநாதன் படம் டிராகன் எல்லாமே உங்களுக்கு புதுசு, புது டீம் தானே அவங்களுக்கு.
டிராகன்.
அப்போ கண்டென்ட் தான் படத்தை வந்து ஓட வைக்கும் அப்படிங்கிற தயாரிப்பாளரும் புரிஞ்சுட்டாங்க, நடிகர்களும் அதை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிங்கும்போது நல்ல ஒரு இப்போ ஒரு இது கொஞ்சம் ஆரோக்கியமான விஷயமா நமக்கு ஆறுதலாக இருக்குது, அவ்வளோதான்.
சரிங்க. அப்போ இனி வரும் காலங்களில் வந்து கண்டென்ட்டை நம்பியே போங்க, நடிகர்களை நம்பி போகாதீங்க அப்படிங்கிறது கூட ஒரு சொல்லலாம்.
இல்லை இல்லை, அதை நம்பி தான் போய் ஆகணும், அப்படி தான் வந்துருச்சு நிலைமை. அதை நம்பி தான் போகிறாங்க, அதை நம்பி வந்துட்டாங்க, அந்த முடிவுக்கு வந்துட்டாங்க. ஒரு பெரிய ஹீரோ கிடைச்சா டேட் கிடைச்சா போதும், ஒரு பெரிய டைரக்டர் டேட் கிடைச்சா போதும்னு எடுக்கக்கூடிய நிலைமை மாறிக்கிட்டே வருது. அது ஒரு ஆரோக்கியமான விஷயம்.
ஓகே சார், அட்லீஸ்ட் வந்து இனிமே வந்த வருஷமாவது ஒரு 4-5 ஹிட்டு கொடுத்தாருன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப மோசமாக இருக்கிற இந்த சினிமா நிலைமை மேலே வரட்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஆசை சார்.
நான் கண்டிப்பாக கண்டிப்பாக நன்றி.
நன்றி சார்.